DJ Moral Stories.
வழக்கம் போல காலபைரவர் கோயிலுக்கு முன்னாடி தீனாவும் குஞ்சாவும் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த கடவுள்கிட்ட அவங்க வேண்டிக்கிட்டாங்க.
கடவுளே, எங்க விளையாட்டு ரொம்ப ஆபத்தானது. நீ எங்க கூட இல்லைன்னா எங்களால எந்த வித்தியும் செய்ய முடியாது. தயவு செஞ்சு எங்களுக்கு எப்பவுமே துணையா இருப்பா. எங்களுக்கு எந்தவித அசம்பாவிதமும் நடக்காம காப்பாத்து.
காலையில வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அதே மாதிரி சாயங்காலம் வேலையை முடிச்சிட்டு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் அவங்க காலபைரவர் கோயிலுக்கு போய் அங்க ஒரு தீபம் ஏத்தி வேண்டிப்பாரு. அன்றைய நாள் முழுதும் தன்னை பாதுகாத்ததுக்காக அவருக்கு நன்றி சொல்லிட்டு வருவாரு. அந்த சிவன் தான் அவருக்கு இஷ்ட தெய்வமா இருந்தாரு. அதனால மறக்காம தினமும் அவரோட கோயிலுக்கு போய் வேண்டிப்பாரு.
அப்பனே ஈஸ்வரா, உங்க கருணையால இன்னைக்கு நாள் எங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சது. இதே மாதிரி உங்க தயவும் அருளும் எப்பவுமே எங்க மேல இருக்கணும்.
தீனாவும் அவரோட பொண்ணு குஞ்சாவும் ரோட்டோரமா வித்தைகள் காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கூட ரோடு ஓரத்துல தீனா தன்னோட சின்ன பொண்ணு குஞ்சா அப்புறம் தன்னோட குரங்கோட சேர்ந்து பலவிதமான வித்தைகள் காட்ட தயாராயிட்டு இருந்தாங்க. குஞ்சாவோட கையில உடுக்கை இருந்தது. அவ அத கையில வச்சு வாசிச்சுட்டே இருந்தா. அப்புறம் அவ பாணியில ஜனங்களை கூப்பிட்டுட்டு இருந்தா.
அம்மா வாங்க, ஐயா வாங்க, எல்லாரும் வாங்க. நாங்க எங்க வித்தைய காட்ட ஆரம்பிச்சிட்டோம். சித்தப்பா, சித்தி, அண்ணா, அண்ணி எல்லாரும் வந்து எங்க வித்தைய பாருங்க. நாங்க செய்யறத பார்த்து நீங்க எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. நீங்க மெய் மறந்து போயிடுவீங்க.
ரம்பம்பம் ரம்பம்பம் ஆரம்பமாக போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க எங்க விளையாட்ட ஆரம்பிச்சிருவோம். இப்ப பாருங்க.
அவங்களோட சத்தத்தை கேட்டதும் ஜனங்க கூட்டமா அங்க வந்து நின்னுக்கிட்டு அவங்க செய்யற வித்தையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தீனாவும் குஞ்சாவும் இன்னும் கொஞ்ச நேரம் ஜனங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வித்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சகோதர சகோதரிகளே, இது என்னோட செல்ல குரங்கு. ரொம்ப குறும்புக்காரன். இவன் சைக்கிள் கூட ஓட்டுவான், உங்களுக்கு தெரியுமா? பிரேக் டான்ஸ் கூட பண்ணுவான். நீங்க அவனை கிண்டல் பண்ணீங்கன்னா அவன் நல்லா பல்லெளிப்பான்.
அந்த குரங்க பத்தி சொன்னதும் தன் பற்களை காட்டி ஈன்னு இழிச்சுது.
ஏய் குரங்கு, உன் பற்கள் பளபளன்னு இல்லையே, உன் டூத் பேஸ்ட்ல உப்பு இல்லையா? அட துர்நாற்றம் வீசுற பற்களே உள்ள குரங்கு, உன்னை எந்த பெண் குரங்கு கல்யாணம் பண்ணுவா?
குஞ்சா அப்படி சொன்னதும் அந்த குரங்கு மறுபடியும் தன் பற்களை காமிச்சுது.
ஏய் குரங்கு, இங்க வா. பற்களை காட்டுறதை நிறுத்தி உன் வித்தைகளை காட்டு.
அதுக்கப்புறம் அந்த குரங்கு சைக்கிளை ஓட்டிக்கிட்டே ஜனங்களுக்கு பலவிதமான வித்தைகளை காட்டுச்சு. சைக்கிளை ஓட்டிக்கிட்டே அவன் சில சமயம் ஹேண்டில விட்டுடுறான், சில சமயம் சைக்கிள் மேல ஏறி நிக்கிறான். நெருப்பு வளையத்துக்குள்ள அவன் தாவி குதிச்சான். அவனோட வித்தைகளை பார்த்து ஜனங்க எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷப்பட்டாங்க.
என்ன இது முடியவே இல்ல. இன்னும் நாங்க நிறைய வித்தைகளை செஞ்சு காட்ட போறோம்.
அதுக்கப்புறம் தீனாவோட பொண்ணு குஞ்சா உயரத்துல கட்டியிருந்த கயிறு மேல ஒரு பெரிய கம்ப கையில வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சா. அந்த சின்ன பொண்ணு அந்த மாதிரி கயர்ல நடக்கிறத பார்த்ததும் எல்லாரும் மூக்கு மேல விரல வச்சு ஆச்சரியமா பார்த்தாங்க.
அடடா, எவ்வளோ சின்ன பொண்ணு அவ. அவளை பாருங்க, எந்த பயமும் இல்லாம எவ்வளோ தைரியமா கயிறு மேல நடந்துகிட்டு இருக்கா அவ.
அதுக்கப்புறம் குஞ்சா அந்த கயிறு மேல ஒரு வீலால பேலன்ஸ் பண்ணி வித்த காமிச்சா. ஜனங்க எல்லாரும் ஆச்சரியமா கைத்தட்டினாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க விளையாட்டு முடிவுக்கு வந்தது. தீனாவும் வித்தியாசமான திறமைகள், அதாவது டியூப்லைட்டை சாப்பிடுறது, அத தலையில அடிச்சு உடைக்கிறது, அந்த மாதிரி வித்தைகள் எல்லாம் காட்டினாரு. வித்தைகளும் விளையாட்டுகளும் முடிச்சதுக்கு அப்புறம் குஞ்சாவும் குரங்கும் ஜனங்க கிட்ட போனாங்க. அவங்க கிட்ட பணம் போடுபடி கேட்டாங்க.
எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணீங்கல்ல, பணம் கொடுங்க, அப்பதான் நாங்களும் நல்லா சாப்பிட முடியும்.
சில பேர் பணம் கொடுத்தாங்க. சில பேர் அங்கிருந்து பணம் கொடுக்காமலேயே கிளம்பிட்டாங்க.
இன்னைக்கு நமக்கு மொத்த வருமானமே 20 ரூபா தான்.
மறுபடியும் எண்ணி பாருங்க, 30 ரூபாய் இருக்கும்.
வெறும் 20 ரூபா தான். இதை வச்சு என்ன பண்ண முடியும் குஞ்சா? என்ன பண்றதுனே தெரியல. நாம பண்ற வித்தைகளை கொஞ்சம் ஜனங்க தான் பாக்குறாங்க. அதுலயும் சில பேர் தான் பைசா தர்றாங்க, சில பேர் தர்றதில்ல. விலைவாசியும் ரொம்ப ஏறிடுச்சு. இப்படியே போனா நம்ம எப்படி வாழ்க்கையை ஓட்டுறது?
தீனாவோட கண்கள் கலங்கிருச்சு. அந்த நேரத்துல அந்த குரங்கு அவரோட மடியில தாவி குதிச்சுது. அது அவரோட கண்ணீரை தொடச்சு விட்டது.
குஞ்சா, இவ்வளோ கம்மியான பணத்தை வச்சுட்டு நம்ம 3 பேரும் வாழ்க்கை நடத்துறது ரொம்ப கஷ்டமா. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இவனை எங்கேயாவது விட்டுட்டு வந்துடலாமான்னு யோசிக்கிறேன். நம்ம கூட இருந்து அவனும் ஏன் கஷ்டப்படணும்? எதுக்கு அவன் அரை வயிறு சாப்பிடணும்?
இல்லப்பா, இந்த குரங்கை எங்க கொண்டு போய் விட முடியும்? நாம இல்லாம அவனாலையும் இருக்க முடியாது, அவன் இல்லாம என்னாலையும் இருக்க முடியாது.
சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஒரு நாள் அப்பாவும் பொண்ணும் வித்தை செஞ்சு முடிச்சிட்டு திரும்ப வந்துட்டு இருந்தாங்க. அப்பா அவங்க ரோடோரத்துல ஒரு வயசான குரங்க பார்த்தாங்க. அந்த தாய் குரங்கு மேல ஒரு சின்ன குரங்கு படுத்து அழுதுட்டு இருந்தது.
அப்பா, ஏதோ வண்டிக்காரன் போற வேகத்துல இந்த குரங்கை அடிச்சு தள்ளிட்டான் போல. பாருங்க, அது செத்துடுச்சு. அது அவளோட குழந்தை போல இருக்கு. பாருங்கப்பா, அந்த குட்டி குரங்கு எப்படி அழுதுட்டு இருக்கு.
இந்த வண்டியை ஓட்டுறவங்க இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் கண்ணு இருக்கா இல்லையானே தெரியல. கண்ணு மண்ணு தெரியாம வண்டி ஓட்டுறாங்க.
அப்படி சொல்லிட்டு தீனா குஞ்சாவோட கையை பிடிச்சுக்கிட்டு நடந்து போக ஆரம்பிச்சாரு. ஆனா குஞ்சாவோட கவனம் முழுக்க அந்த குட்டி குரங்கு மேலேயே இருந்தது.
அப்பா, எப்படி என் அம்மா இறந்துட்டாங்களோ அதோட அம்மாவும் இறந்துட்டாங்க. அதை நம்ம வீட்டுக்கு கூட்டி போலாம்ப்பா.
வீட்டுக்கா? ஆனா நம்ம நிலைமையே ரொம்ப மோசமா இருக்கேம்மா. அவனுக்கு நாம சாப்பிட என்னத்து கொடுக்க போறோம்?
அப்பா, நான் என் சாப்பாட்டுல பாதி சாப்பாட்டை அதை கொடுக்குறேன்ப்பா.
குஞ்சா ஒரு சின்ன குழந்தைய தூக்குற மாதிரி அந்த குட்டி குரங்க தூக்கிட்டு வந்துட்டா. அந்த குரங்க வளர்க்க ஆரம்பிச்சா. பழைய நினைவுகள் வந்து போனதும் குஞ்சாவோட கண்கள் கலங்கிடுச்சு. தீனா கூட அந்த குட்டி குரங்க மனசார விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல. ஆனா இப்போ அவரோட நிலைமை அந்த மாதிரி. பல சமயம் என்ன ஆகுதுன்னா, அவங்க 3 பேருமே பட்னி கிடக்க வேண்டிய நிலைமை ஆயிடுது.
அப்பா, என் குரங்கை மட்டும் அனுப்பிச்சிடுவேன்னு சொல்லாதீங்க. நான் என் சாப்பாட்டை அதுக்கே கொடுத்துடுறேன். அது இல்லாம என்னால இருக்க முடியாதுப்பா.
குஞ்சாவோட பிடிவாதத்தை பார்த்து தீனா சரின்னு சொல்லிட்டாரு. இன்னும் சில நாட்கள் ஓடிடுச்சு. கடந்த சில நாட்களாகவே அவங்களோட வித்தைய பாக்கறதுக்கு யாருமே வரல. சில நேரம் 5 ரூபாய் கிடைக்கும், சில நேரம் 10 ரூபாய் கிடைக்கும். அந்த பணத்துல எவ்வளவு சாப்பாடு கிடைக்குதோ அதை பகிர்ந்து சாப்பிட்டாங்க. ஆனா அந்த குஞ்சாவுக்கு என்ன தோணுச்சுன்னா,
இன்னைக்கு நமக்கு 2 சப்பாத்தி வாங்குற அளவுக்கு தான் பணம் கிடைச்சிருக்கு. ஏய் குட்டி குரங்கு, ரொம்ப நாளா வயிறு நிறைய சாப்பிடாம அவஸ்தைப்படுற. என் சாப்பாடெல்லாம் அதுக்கு கொடுத்துதான் ஆகணும். பசி மயக்கத்துல அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
குஞ்சா தன்னோட அப்பா கண்ணுல படாம தன்னோட பங்கு ரொட்டியையும் அந்த குரங்குக்கே கொடுத்துட்டா. கடந்த 3 நாளா குஞ்சாவும் எதுவுமே சாப்பிடல.
மறுநாள் காலையில அவங்க பைரவர் கோயிலுக்கு போய் மனசார வேண்டிக்கிட்டாங்க. அப்புறம் ஸ்டேஷன் கிட்ட வித்த காமிக்க போனாங்க. ஏன்னா ஸ்டேஷன் கிட்ட ஜனங்க கூட்டம் அதிகமா இருக்கும்.
அம்மா வாங்க, அப்பா வாங்க, அக்கா வாங்க, அண்ணா வாங்க.
வழக்கம் போல அவங்க வித்தைகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த நேரத்துல 3 நாளா பட்டினி கிடந்த குஞ்சா கயிறு மேல நடந்துகிட்டு இருக்கும்போது அவளுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவ மேல இருந்து கீழே விழுந்துட்டா. உயரத்துல இருந்து கீழே விழுந்ததன் காரணமா குஞ்சாவோட தலையில பயங்கரமா காயம் ஏற்பட்டுடுச்சு. மயங்கிட்டா.
அம்மாடி குஞ்சா, குஞ்சா எழுந்துருமா, உனக்கு என்னமா ஆச்சு? எழுந்துருமா.
தீனா குஞ்சாவ கையில தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி ஓடினாரு.
இப்ப எதுவும் சொல்ல முடியாது. உங்க பொண்ணு சீரியஸா இருக்காங்க. நீங்க அவளுக்காக வேண்டிக்கோங்க. அவளுக்கு உடனடியா நம்ம ஆபரேஷன் பண்ணி ஆகணும். உடனே 2 லட்ச ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணுங்க.
டாக்டர் சொன்னதை கேட்டதும் தீனாவோட இதய துடிப்பு அதிகமாயிடுச்சு. அப்புறம் அவர் ஓடி காலபைரவர் கோயிலுக்கு வந்தாரு. அவரோட குரங்கும் அவர் கூடவே வந்தது.
நீ எதுக்காக என்னை இப்படி சோதிக்கிற ஈஸ்வரா? இது ரொம்ப அநியாயம். நாங்க தினம் தினம் உன் பேரை சொல்லிதான் வித்தைகளை காட்டிட்டு இருக்கோம். எங்க நிலைமை தான் உங்களுக்கு தெரியும்ல. தினமும் உன் சன்னதியில எண்ணெய் ஊத்தி விளக்கேத்துறோம்ல. அப்படி இருந்து கூட எங்களால 2 வேளை முழுசா சாப்பிட முடியல. உனக்கு நான் செஞ்ச பூஜைக்கான பலன் இதுதானா? நான் ஒரு பரம ஏழை, ஒரு படி சோத்துக்கே எனக்கு வழி இல்ல. இப்ப நான் 2 லட்சம் ரூபாய்க்கு எங்க போவேன்? ஒருவேளை என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா உன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கையே போயிடும். அப்புறம் நான் உன்னை பார்க்க வரவே மாட்டேன்.
தீனா ஹாஸ்பிட்டலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அந்த குரங்கு காலபைரவரை பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குரங்கு கோயில் மணிய வேகமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாயை திறந்து எதுவுமே சொல்லல. இருந்தாலும் அதோட கண்கள் நிறைய விஷயங்களை சொல்லிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட தலைய அந்த தூண்ல இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட தலையில இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிச்சிருச்சு. வானத்துல இருந்து அதி பயங்கரமா மின்னல் சத்தம் கேட்டுது. அங்க ஹாஸ்பிட்டல்ல
நீங்க தீனா தானே? நான் டாக்டர் பைரவ் பிரசாத்.
சொல்லுங்க டாக்டர், என் பொண்ணு எப்படி இருக்கா? இதை பாருங்க, என்கிட்ட பணம் எதுவும் இல்லை டாக்டர். என் பொண்ணை மட்டும் எப்படியாவது காப்பாத்துங்க.
நீங்க அழாம தைரியமா இருங்க. அப்புறம் பணத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்ல. அவளோட ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு. அவ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
ஆனா அவ ஆபரேஷனுக்கு பணத்தை யார் கொடுத்தாங்க? என்கிட்ட தான் சுத்தமா காசு இல்லையே.
நான் தான் கொடுத்தேன்.
நீங்களா டாக்டர் சார்? நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்?
இங்க பாருங்க தீனா, குஞ்சா எனக்கும் ஒரு பொண்ணு மாதிரி தான். அதனால இதுல கொடுக்கல் வாங்கல் கணக்கெல்லாம் எதுவும் இல்ல. சரி, நான் கிளம்புறேன். எனக்கு இன்னொரு ஆபரேஷன் இருக்கு, நான் அதுக்கு போகணும். அப்புறம் இந்த பேக்கை நீங்களே வச்சுக்கோங்க. குஞ்சாக்கு சரியானதுக்கு அப்புறம் இதை அவகிட்ட கொடுத்துருங்க.
அடுத்த நாள் குஞ்சா நல்லபடியா எழுந்துட்டா. தீனா அவளை கட்டி அணைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த குட்டி குரங்கு கூட ரொம்ப சந்தோஷமா குஞ்சாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தது. தீனா குஞ்சா கிட்ட டாக்டர் பைரவரை பத்தின விஷயத்த சொன்னாரு.
டாக்டர் பைரவர் ரொம்ப நல்லவர்ப்பா. நான் இங்கிருந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு கண்டிப்பா நன்றி சொல்லுவேன்.
டிஸ்சார்ஜ் ஆன அன்னைக்கு டாக்டர் பைரவரை பார்த்து நன்றி சொல்றதுக்காக அவங்க அவரை ஹாஸ்பிட்டல்ல தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த பேர்ல ஹாஸ்பிட்டல்ல யாரும் வேலை செய்யலன்னு சொல்லிட்டாங்க.
என்னது, அந்த பேர்ல எந்த டாக்டரும் இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யலையா? அப்பா, நீங்க தானே சொன்னீங்க.
இதுல அடுத்த அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, குஞ்சாவோட ஆபரேஷனுக்கு தேவையான மொத்த பணத்தையும் பைரவ பிரசாத்ங்கிற ஒருத்தர் பே பண்ணிருக்காரு. அவர் குஞ்சாவோட சொந்தக்காரர்னு சொல்லிருக்காரு. குஞ்சாவோட அப்பா டாக்டர் பைரவ பிரசாத் கொடுத்த பேக்கை திறந்து பார்க்கும்போது அதுல கட்டுக்கட்டா பணம் இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, கடவுள் சாக்ஷாத் பைரவர் தான் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு. அவங்க எல்லாரோட கண்ணிலையும் ஆனந்த கண்ணீர் தான் வழிஞ்சுது.